ஸ்கூல்ல எடுக்கிறோம், நம்ம மூஞ்சி காமிக்கிறோம். அது நல்லா இருக்காதுல்ல.
எஸ் புதூரை சார்ந்த மகளிர் அணிகள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். எஸ் புதூர் மகளிர் அணி மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக நாகராஜன் அவர்கள் வந்து சாலை அணிவித்து மரியாதை செஞ்சாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகத்துடைய மாநில இளைஞரணி ராஜேஷ் அவர்கள் வந்து தாய் நாயக்கர் இளைஞர் அமைப்பு நிறுவன தலைவர் அண்ணன் பரத்தண்ணன் அவர்களுக்கு சாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்ததற்கும் எங்க ஐயா மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடிய வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
கட்ராம்பட்டி கட்ராம்பட்டியை சேர்ந்த இளைஞர்கள் பரத்தண்ணனுக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகின்றார்கள்.
அதெல்லாம் முடிஞ்சு அங்க இருக்கிற மாதிரி. ஆ, நீங்க எது பேசுறீங்களா? சரி சரி. ஆ, சரி, அப்ப நீங்க அப்படி சொல்லிடுங்க, நீங்க சொல்லிட்டு போயிருங்க. சரி மாப்பிள்ள, அந்த மொபைல்ல தான் நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன் மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள, அவர் மேலதான் இருக்காரு, அவர் மொபைலா லைவ் போட்டு. நான் என்ன முடியல மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள, பாரு பாரு. என்ன பண்ண சூழ்நிலை தானே, இதெல்லாம் அப்படி போயிட்டாங்க. எங்க யார் அடிச்சா? யார யார் அடிச்சது? ஆ, எது நம்ம மைதாம்பட்டியில? எந்த பட்டி? என்ன என்ன ஊரு? வாய்மலம். அவன் வீடு. சரி சரி. ஆ.
சரி. ஆ. ஆ. சரி. சரி, சரி, சரி. சரி.
கப்பலூர் வெள்ளமநாயுடு சங்கத்தின் சார்பாக பாலு அவர்கள் மாலை மரியாதை செலுத்துகிறார்கள்.
அப்ப உங்களை பண்றேன். முடிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுறேன் நான் அவரை. ஆ சரி. சரி, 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 சரி. ஆ.
ஏன்னா வட போஸ்ட் உங்களுக்கு.
இல்ல. ஆ, ஆ. சரி. சரி, சரி. சரி மாப்பிள்ள, நான் உங்களுக்கு பண்றேன், முடிச்சு கூப்பிடுறேன். நானும் தான் லைவ் எடுத்துட்டு இருக்கேன். நான் நீங்க கூப்பிடுறதா என்னன்னு சொல்லி நான் வச்சேன். முடிச்சு உங்களுக்கு ஃப்ரீயாக பேசுறேன். ஆ ரைட் மாப்பிள்ள. ஆ. ஏன் தம்பி?
எஸ் புதூர் இருந்து வருகை தந்துள்ள நமது மகளிர் அணி மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அவர் இந்த லைவ் யூடியூப்ல லைவ் போய் அதான் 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 ஆ வச்சா
யாருமே வரல. பன்னெண்டு இருந்தாங்க. இப்போ ரீகனெக்டிங் ஆயிடுச்சு, தெரியுதா? அப்படியே இதாகிடுது, நெட்டு கிடைக்க மாட்டேங்குது, டவர்.
அவ்வளோதான் கட் பண்ணி அண்ணன் செல்லு அது.
ஆ அவர் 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 இருந்தா லைவ்ல போயிடுச்சு. ஏன் இருந்தாக்கல? அவர் ரெண்டாவது சொல்லு.
அவ்வளோதான் கட் பண்ணிருக்கு. போடலாம் எப்படியா? மாப்பிள்ள கும்பிட்டு பெரிய பொண்ணு அது கடு வரேன்டா வரலையா அவன்?
அப்படியா? ஆ வரலையா?
பெருமாள், சிவபெருமாள்
ஆ வரல வரல, மாப்பிள்ளை வரல.
போட்டோ எடுக்கிற அண்ணன் செல்ல இருந்தா கூட குரூப்ல அனுப்பிடுவீங்களா?
ம்
ஆமா,
முருகேச பாண்டியன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
இங்கே வந்துட்டேன், ஆள் வந்துட்டேன்.
சின்ன பசங்க எடுக்கணும்ன்றாங்க. எடுத்துட்டு அண்ணன் செல்லே அப்படியே உடனே அனுப்பி விட்டுருங்க. இல்லை அனுப்பி லேட் பண்ணுவாரா?
ஆஹா எனக்கு அனுப்பிவிடு, நான் இங்கே வாட்ஸ்அப் அனுப்பி நான் அனுப்பிவிடு.
இல்லை சரி, உங்க செல்ல கூட எடுங்க. ஏன்னா எங்க செல்ல கேமரா இல்லைண்ணே, சரியில்லை.
இல்லை உங்கள் செல்லு.
எஸ் புதூரை சார்ந்த கனி அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறோம்.
அண்ணன் செல்ல கூட கேமரால எடுங்க, கிட்ட வந்து எடுங்க. இன்ஸ்டா நம்ம போஸ்ட் போடுறதுக்கு அண்ணனை கொலாபரேட் பண்ணி போட்டுக்கலாம். வந்துட்டாங்க, நல்லா செல்லு வச்சிருக்கீங்க. டேய் கோபி,
புதூரை சார்ந்த முருகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
நன்றி உரை முருகேச பாண்டியன்.
ஏய் எம்பி, ஏய் போட்டோ எடுத்துட்டு கூட ஏன்
போட்டோ செல்ல எடுக்கணும். கேமரா நல்லா இல்லை.
அதை கூப்பிட்டா செல்ல கூட கொடுங்க, நான் கூட எடுத்து
செல்ல கொடு.
லைவ் ஆள் இல்லை.
அனைத்து நாயுடு நாயக்கர் பேரவையின் பொதுச் செயலாளர் நயினார் செல்லப்பாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கோபால் நாயக்கர், விருப்பாச்சி கோபால் நாயக்கர் அவர்களின் பட தயாரிப்பாளரும் நடிகருமான நயினார் நக்கீரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். மாநில இளைஞரணி தேனியைச் சேர்ந்த அண்ணன் வெங்கடேசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அனைத்து நாயுடு நாயுடு நாயக்கர் மாநில ஒருங்கிணைப்பாளர் புறநகர் மாவட்ட தமிழ்நாடு சங்கத்தினுடைய செயலாளர் எஸ் என் அழகராஜா உசிலை அழகராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விஜயநகர நாயக்கர் வரலாற்று மீட்பு அசோசியேஷன் முன்னாள் தலைவர், தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய நைனா சமூக போராளி சென்ராஜ் நாயுடு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எடுத்துடலாமா? எம்பி சேனல் இருக்கு. ராஜேஷ் ராஜேஷ் இங்க ராஜேஷ் ரஜித் நான் பின்னாடி எடுத்துருவோம். எம்பி சேனல் அசிங்கமா தெரியுது. பின்னாடி அப்புறம் கொஞ்சம் எடுத்து வாங்க.
அனுப்பானடியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய அருமை தம்பி ரமேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து சமூக போராளியாக இருக்க எஸ் என் அழகராஜா அவர்களுக்கு நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பின் தலைவர் அண்ணன் பரத் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நம் இன போராளி தொடர்ந்து டிராபிக் ராமசாமி தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒரு வரப்பிரசாதமா இருந்தாரோ, இந்த நாயுடு நாயக்கர் சமூகத்துக்கு ஒரு டிராபிக் ராமசாமி மாதிரி எங்க நைனா சென்ராஜ் நைனா இருந்து தொடர்ந்து அனைத்து பெட்டிஷனும் போட்டு தேவைகளை பூர்த்தி பண்ணியிருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு, ரெட்டியார் இளைஞர் அமைப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக அனுப்பானடியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை தம்பி ரமேஷ் இந்த இருக்காப்ல, அனுப்பானடியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மதுரை அனுப்பானடியிலிருந்து ரமேஷ் அவர்களுக்கு நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பின் தலைவர் பரத்தனை அவர்கள் சாலை அளிக்கிறார்கள். அருள்தாஸ்புரம், மதுரை அருள்தாஸ்புரத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ராஜாராம் நைனா எங்க இருக்கீங்க? மதுரை அருள்தாஸ்புரத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய ராஜாராம் நைனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நாயுடு நாயக்கர் ரெட்டியார் இளைஞர் அமைப்பின் அழைப்பை ஏற்று இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்த என் இனமான உறவுகள் உறுதியுடன் இறுதி வரை பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட என் இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதே நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பின் நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய P.M பாரத் நாயுடு அவர்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.